இந்நாட்டு அமைச்சர்
இளவரசி
ஆமா.
படை கொண்டு வந்தவர்களை கொடநடுக்க செய்தவர்.
போட்ட
இந்த
யார் இவன்?
போட்ட விரட்டிய மன்னா
பணங்காட்டு நரி உனது சலசலப்புக்கு அஞ்சாது சொல்வதற்கு
டேய், அவன் யாரு? அவன் எப்பேற்பட்டவன்? நீ யாரு? நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியாது. அவன் ஆள், அவன் மூஞ்ச பாரு. ஏய், இவனுடைய பிறப்பின் ரகசியம் தெரியுமா?
பிறப்பு ரகசியம்
இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
வரலாறு வரலாறு சொல்ல போகிறேன் எனக்கு பற்றி.
வரலாறுனா இது
ஆமா, அவர் மூஞ்ச பாரு, இவனுடைய வரலாறு சொல்ல போறாங்களா?
சார்,
பைத்தியக்காரா.
டேய், உண்ணுவதற்கு உணவில்லாமல், உடுத்த உடை இல்லாமல், தங்குவதற்கு இடமில்லாமல், ஏய், பிழைப்பதற்காக ஓடி வந்த ஆண்டு நாட்டுக்கு என் தந்தை பாவம் பார்த்து இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்.
உண்மைதான்.
ஆமாண்டா.
அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். அன்று முதல் இந்நாட்டுக்கு அமைச்சர்.
ஆமாண்டா, அதில் தான் குறையே இருக்கின்றது.
அதில் என்ன குறை இருக்கிறது? குறை இருக்கிறதா?
என்ன குறை?
ஆமாண்டா.
அமைச்சருக்கு குறை இருக்கிறதா?
குறை இருக்கிறதா?
என்ன குறை?
குறை இருந்தால்
சொல்.
டேய், ஆமா, எதற்காக இவனுடைய தந்தை இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை.
ஆனா இந்த புறம்போக்கு பையன் இருக்கிறானே, டேய், பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவனுக்கு என்னடா மரியாதை வந்து கிடக்கு?
கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் கற்பழிப்பதும் உடம்புக்கு நாங்க செய்வோம்.
ஆமா, ஏன்னா உங்களுக்கு அது கை வந்த கலையா?
மாட்டினா நாங்க உத வாங்குவோம்.
ஏங்க
இளவரசி வேண்டாம், ஒரு ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறோம், சேரு மேல சேரு போட்டு.
நானும் மர்றா இந்த சிங்கத்தின் முன்பாக
வாங்க. ஒரு பொட்டு சிரிக்கு சேர் மேல உட்காரலாமா? உட்காரலாமா?
ஆமா, ஒன்றாம்பளை யார்? ஒரு ஆம்பளை யாரு?
முடியாது.
நான் ஒரு ஆம்பளை, நீ அரை ஆம்பளை.
நான் ஆறாம்பல
வர்றாரு பார், மயிலுக்கு தண்ணி கொடுக்குறாரு இப்போ. அது தோகை விரிச்சுக்கணும். அட போது பாரு இப்போ கொஞ்ச நேரத்துல. ஏய் ராஜா தேசிக்கு ராமோகிப்பா ரொம்ப ரொம்ப அடி வாங்கிக்குதே. எத்தினி சொம்புங்களை பார்த்துருப்போம் நாங்க, எங்களுக்கே தண்ணி காட்டுற. இந்தடா மச்சான், இந்தடா
ஏய் சொம்பு, அது அரசாங்க சொம்பு, பத்திரமா வை.
இங்க வாடா. நான் ஓவலாண்ட உத வாங்கின்னு வர போறான்.
அவன் இருக்கிறான் பிச்சைக்கார பையன், அவனுக்கு நான் மரியாதை வந்து கிடக்கு.
இவனாண்டியா?
என்னடா என்ன என்னடா வாடா,
டேய், வர முடியாது போடா.
டேய் வடங்க
வர முடியாதுடான்ற.
நல்லா
கூட்டம் சேர்ந்துட்டாங்க, அடிச்சுடுவாங்க போய் வாங்க வந்து.
இல்லையா? நான் யார், எப்படிப்பட்டவன்?
டேய், எப்பேற்பட்டவர் நீ? அதை எப்பேற்பட்டவர்?
புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடக்கும்.
அவன் நடக்கிறானோ இல்லையா, நீ நடப்ப போறம்போக்குல போர் போட்டு.
ஏன் முடிய முடிச்சு வச்சு நடக்கிற?
டேய், அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்துக்காட்டா,
எதை எடுத்துக்காட்டு?
எக்ஸாம்பிள், உதாரணம், எடுத்துக்காட்டு.
என்ன உதாரணம்? என்னத்தை எடுத்துக்காட்டு? மூஞ்ச பர நல்லா இருக்கு மூதேவி. டேய், அதாவது நான் காலால் வேலையை,
ஆணவத்தை பார்த்தாயா?
காலால் இடும் வேலையை
ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கலாமா?
நான் காலால் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
நானா வேலைக்காரனாய்? நானா வேலைக்காரனாய்?
ஜாக்கிரதை, அவ்வளவு.
என்ன பேசுறாங்க? போடா பேசுற.
அவ்வளவுதான், ஜாக்கிரதை உன்னை
ஆமா, இவனுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? நீதிமன்றத்தை நான் பேசக்கூடாதா?
இப்போது
டேய்,
கொடுக்கிறேன்.
பேசாமல் இருந்தா உனக்கு
உனக்கு நல்லது. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியாது. ஜாக்கிரதை,
அதான் என்ன பண்ணுவ?
பேசக்கூடாது.
என்னடா ஏய், என்ன பண்ணுவ?
அமைதியை சென்று விடு. பார்க்கலாமா?
என்னடா பண்ணுவ?
போக போக தெரியும் என்ன பண்ணுவேன் என்று.
போ. டேய், 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம். அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்?
நெத்தியிலே திலகமாக வைக்கின்றோம்.
பிறகு
பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்.
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பை எங்க விடுறோம்?
வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
ஐயோ தலைவலி அமுதாஞ்சன் நான்
ஏய்,
செருப்புக்கு சமமா நானே
செருப்பின் சிறப்பறியாதவள்
சிறு பெண் பயமையா பேசிக் கொண்டிருக்கிறான். சரி, எதை பேசுற பேசு.
டேய், இவன் யார்? இவன் இவன் எப்பேற்பட்டவன்? இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை.
எச்சை
ஐயோ,
என்னடா எச்சால சிரிக்கிறாமா? ஏய், என்ன நீ சிரிக்கிற?
துண்ணுட்டு போடுற எச்சையலை.
என்னடா ஒரு
இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி காய்ச்சி குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன். நானா தான் ஏன் இந்த உடம்புல உயிரை வச்சிருக்கணும்?
ஏண்டா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கட்சி குடி செத்துட்டா எப்படி செத்துருவ?
என் செத்து போடுவேன். எனக்கு சுகர் அதிகமாக இருக்குது.
ஆமா, டேய், இவன் யாரு?
மிஸ்டர் எச்சையலை.
அந்த நாய்க்கு ஏன் மரியாதை கொடுக்கிற? அது வெறும் எச்சையில தான். ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ ஒரு நாய் நக்கன இலை.
நான் என்ன வேலை? என்ன பாட்டு?
பாரு அவன் என்ன பண்றான்.
ஏய் எழுதுடா. ஏய் ஏய்
ஏய் ஐயா, ஐயோ ஏய் அவன் நெருக்கிட்டான்.
ஏய்
ஏது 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 ஏது
பையன் நல்ல மாதிரி வந்தாமா.
டேய், என்ன பண்ற? ஏய், இங்க பாரு, இங்க இங்க வாங்க. சத்தியமா சொல்றேன், உங்க அத்தையில சூடு சொரணையே கிடையாது. ஏய், எங்கன்னா உனக்கு அறிவு இருக்கா உனக்கு? இப்படி மாபெரும் சபையில உன்னுடைய ஆடை அகற்றானே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவும் இல்ல.
குழந்தை தான் ஆசைப்பட்டு வரான், என்ன பண்றது?
அப்ப யார் எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் கொடுத்துருவேன்.
என்ன என்ன வண்டியில போச்சா இல்லைன்னா
மானம் கெட்டவன்டா நீ.
மானம் கட்டணும் தான் ஊருக்கு பெரியவங்க.
ஏய்,
நாங்கெல்லாம் ஜல்லி போடாத துட்டு வாங்குற ஆளுங்க.
இங்கே மாட்டிக்கு சொம்பு. டேய், அவன் யார் அவன்?
அதான் மிஸ்டர் எச்ச எடை.
அந்த நாய்க்கு மரியாதை கொடுக்காத, அது வெறும் எச்சல தான். ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ ஒரு நாய் நக்கன இலை.
நான் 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 நாய் நக்கனு ஏரியா நானா
ஆமா, எதுக்குமே பயன்பட மாட்டேன்.
எச்ச இலைன்னு கேட்கற, நாய் நக்கன இலைன்னு கேட்கற. வேணா தாலி அறுத்த பசங்க நாங்க.
என்ன வேணாம்?
இப்ப யார் யார் தாலி அறுப்புன்னு எங்களுக்கு தெரியாது.
நான் ஒரு நேரத்தில்
திட்டு மூட அந்த மயில
ஏய் போடாவல, ஓடி விடவல.
அவன் கட்டுறான் பிஸ்கோத்து பை, இவன் கட்டுறான் கூறு கட்ட குக்கரு.
அப்பா
ஏய், அவன் பார்க்க தான் உருவம் அப்படி. ஆமா, அவன் எதுக்குமே பயன்பட மாட்டான்.
பாத்தியா இல்லையா?
அவன் வேஸ்டா அவன். ஏய்
ஏய், முடிவாக என்ன சொல்ல போகிற நீ?
டேய், இப்படி வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன கூற போகிறாய்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது காக்கும்.
என்ன?
சூது கவ்வுமா?
டேய்,
நம்ம நம்ம என்ன கவ்வுமா?
ஏய், சூது கவ்வம் என்று சொல்கிறார்.
ஓ, சூது கவ்வுமா?
இரு இரு இரு.
காது கேக்குதா இல்லையா உனக்கு?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
ஆமா ஆமாண்டா. மீன். ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் நானு. ஆமாண்டா, இழுத்து வச்சு அறுத்துடுவேன்
என்னத்தா
எல்லாத்தையும்.
உஷாராயிருன்னா அப்பா
அவன் ஏன் உஷாரா இருக்கணும், நீ உஷாரா இருக்கணும்.
காப்பாத்துவான்.
அவனா பேசுறான்.
அவன் பார்த்து
டேய் தர்ம
என்னடா தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் கவும் கவும்.
என்ன கவம் கவம்?
இதாங்க சூது கவும்.
என்ன சூது கவம்?
கவும் கவும் இரு.
என்ன கவம் கவம்?
நோன்றா நல்லா நோண்டு.
மீண்டும் தர்மமே வெல்லும். டேய், இன்று தப்பித்துள்ளான் என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை. ஏய், அட போடா.
நீயா?
ஏய், சிக் போ. ஏய், போடா தூர.
சரிதான் போடி.
ஏய்.
சம்பளம் வாங்குறது எங்களாண்ட
ஏய்,
ஓ
பொம்பளை வேஷக்காரங்க சேராத சேராத.
வணங்க. ஏய், உனக்கு ஊதியம் கொடுப்பது
ஓ, நீங்க தாங்க.
யார்?
நான் தானே?
ஆ ஆ,
சாப்பாடு போட்டியா?
தண்ணி யாருக்கு தர?
இளவரசி அம்மாக்கு.
இளவரசி அம்மா பாபா, தண்ணி யாருக்கு தரணும்?
ஆமாங்க.
நீ தண்ணி யாருக்கு தரணும்?
ஓ, இளவரசி, இளவரசி அம்மாக்கு.
இல்லை என்ன
சோத்த துண்ணுமோ சோத்த துண்ணுமோ எதனா ஒத்தாசம் வாங்கிடலாதா?
கொடவலா.
போடுறான் அவனை. அடங்க.
வாங்க.
சரி, நீ என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியாதா?
ஒரு பொண்ணு எங்கடா போயிட்டாவா?
ஒட்டா ஒட்டி ஒட்டி கூட முட்டி சேர ஒடி.
எங்க போயிட்டாவா?
காலையில் அம்பகத்தில் 1000 ரூபாய் குடிச்சிருவாங்க.
என்ன ஆனந்தம் பேசுறா பாத்தியா? அந்த சிங்கத்தை பார்த்து நேரம் வரட்டும் பார்த்து.
அந்த இளவரசியை விடக்கூடாது. ஓடாத.